கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இதோ, ரட்சிக்க கூடாதபடிக்கு கர்த்தருடைய கை குறுகி போகவும் இல்லை, கேட்க கூடாதபடிக்கு அவருடைய செவி மந்தமாகவும் இல்லை. நம்முடைய சிந்தைக்கும் நினைவுகளுக்கும் அப்பாற்பட்டு மேலான கிரியைகளை தம் கரத்தினால் செய்வதில் வல்லவர் நாம் ஆராதிக்கிற தேவன். ஆகவே தான் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமை உள்ள தேவன் என இன்னும் பல மேன்மையான நாமங்களை உடைய தேவனாக உலக தோற்றம் முதற்கொண்டு இன்று வரையும் தான் நேசிக்கிற தன் ஜனங்களுக்கு தன்னை வெளிப்படுத்துகிறார். நீங்கள் உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள் என்று கட்டளையிட்டவர் மனுஷரால் கிரியை செய்ய முடியாத இடங்களில் தன் வல்லமையை வெளிப்படுத்தி தான் நேசித்த ஜனத்திற்காக அவர் நடப்பிக்கிற அற்புத கிரியைகளை நம்மால் கிரகிக்க கூட முடிவதில்லை. அன்பு சபையோரே, சுவிசேஷம் அறிவிக்க தடை, வேத புத்தகத்தை வைத்திருக்க தடை, இயேசு தெய்வமே அல்ல, நம் தலைவரே நம்முடைய தெய்வம் என்று கூறி ஜனங்களை ஏமாற்றி அவர்கள் கிறிஸ்துவின் ஒளியினண்டை வரவிடாமல் பல கட்டுப்பாட்டுகளோடு இயங்கும் நாம் அனைவரும் அறிந்த வடகொரிய தேசத்தில் பிறந்த ஒரு வாலிப பெண்ணின் வாழ்க்கையை கர்த்தர் எப்படி சந்தித்தார் என்பதை நாம் இங்கு காணலாம். Minyeam வடகொரியாவின் தலைநகரில் வசிக்கும் ஒரு குடும்பத்தில் மகளாக பிறந்தார். இவளது தந்தை ஒரு அரசு தொழிற்சாலையில் வேலை செய்தார். தாயார் ஒரு தொடக்கப்பள்ளி ஆசிரியை. ஒரு சிறிய அடுக்குமாடி குடியிருப்பில் இவர்கள் வசித்தனர். வீட்டின் அனைத்து சுவர்களிலும் அவர்கள் தலைவர்களின் உருவப்படங்களை பொறிக்கப்பட்டிருக்கும். Minyeam சிறுமியாக இருந்தபோது அவளது பள்ளிக்கூடத்தில், நீங்கள்தான் உலகின் அதிர்ஷ்டமான குழந்தைகள், மற்ற நாடுகளில் குழந்தைகள் கஷ்டங்களை அனுபவிக்கிறார்கள், அமெரிக்காவில் பசி, சீனாவில் வறுமை, தெற்கில் அடிமைத்தனம், ஆனால் நமக்கு இங்கே நம் தலைவரின் அளவற்ற கருணையினால் எல்லாம் நன்றாக இருக்கிறது என்று கற்றுக் கொடுத்தனர். இந்நிலையில் தனது பள்ளி மற்றும் கல்லூரி படிப்பை முடித்த பின் பியாங்யாங்கில் உள்ள ஒரு அலுவலகத்தில் வேலைக்கு சேர தயாராகிறாள் Minyeam.
Minyeam, ரெடி ஆகிட்டியா? எல்லா பொருட்களையும் எடுத்து வச்சுட்டு தானே?
ஆமாம்மா, ரெடி ஆகிட்டேன்.
Minyeam, இங்கே வா. நான் ஒன்று சொல்கிறேன், கவனமாக கேட்டுக்கோ. நீ இனிமே அப்பா அம்மா எல்லாரையும் விட்டு தனியாக இருக்க போகிற. நீ தான் உன்னை பார்த்துக்கணும். பொது இடத்துல கவனமாக நடந்துக்கணும். நம்மளோட தலைவருக்கு மிகுந்த விசுவாசமாக இருக்கணும். உனக்கு அங்கே எதுவும் பிடிக்கலனாலும் நம்மளோட தலைவரை பற்றி, நாட்டை பற்றி எதையுமே தவறாக பேசிடக்கூடாது. ஓகேவா?
ஓகேப்பா.
தாயும் தகப்பனும் மின்யேயாமை வழி அனுப்பி வைக்கிறார்கள்.
Minyeam பியாங்கியாங் நகரை வந்தடைகிறாள். அங்கே தன் அலுவலகத்தினால் தனக்கு ஒதுக்கப்பட்ட விடுதியில் தங்கியிருந்து அலுவலகத்திற்கு தினமும் வேலைக்கு சென்று வருகிறாள். ஒரு நாளுக்கு 12 மணி நேரம் கடுமையாக உழைக்கிறாள். பின் இரவில் வீட்டிற்கு வந்து இரவு உணவை அருந்திக் கொண்டே ரேடியோவில் ஒளிபரப்பப்படும் தேசிய செய்திகளை பார்த்து கொண்டு மிகுந்த களைப்பிலே தூங்கிவிடுகிறாள். இதுவே அவளது அனுதின வாழ்க்கை. அது ஒரு வெள்ளிக்கிழமை மதியம். மாநில சந்தையிலிருந்து வாராந்திர அரிசி பங்கை வாங்கிக் கொண்டு வீடு திரும்புகிறாள் Minyeam.
என்ன இது? என் அரிசி பையில் இது எப்படி வந்தது? என்ன புத்தகம் இது? ஐயோ, இது பைபிள், கிறிஸ்தவர்களின் புனித நூலாச்சே. இது அரசாங்கத்தால் தடைப்பட்ட புக்கு தானே? இதை படிப்பது கூட சட்டவிரோதம் இல்ல? இது என் கையில் இருப்பது அரசாங்கத்துக்கு தெரிந்தா பயங்கரமான தண்டனை கிடைக்குமே. இப்ப என்ன செய்வது? சரி, இது நம்ம கையில் இருந்ததை யாரும் பார்க்கல. நம்ம இதை ஒரு முறை படிச்சு பார்க்கலாம். இதுக்குள்ள அப்படி என்ன இருக்குன்னு பார்ப்போம். புதிய ஏற்பாடு, மத்தேயு. ஆவியில் எளிமையுள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள். என் இதயத்தில் ஒரு சமாதானம் வந்திருக்கே, இது எப்படி வந்தது? உண்மையாகவே இந்த புத்தகத்தில் ஏதோ ஒன்று இருக்கு. ஆனா எப்படிதான் இதை நான் மறைச்சு வைக்க போறேனோ?
ஒரு இருட்டு அறையில் தான் வாழ்ந்து வந்தது போலவும், யாரோ ஒருவர் தனக்காக ஒளி நிறைந்த தோட்டத்து கதவை திறந்தது போலவும் உணர்ந்தாள் Minyeam. தான் படித்த வசனங்களை நினைத்து கொண்டே இரவில் தூங்கினாள். அடுத்த நாள் மாலையில் தன் பணி முடிந்து வீட்டிற்கு திரும்பியதும் மிகுந்த ஆர்வத்துடன் அந்த வேதாகமத்தை தன் நடுங்கிய விரல்களால் திறக்கிறாள். பகல் முழுதும் தன்னை ஒரு நாட்டிற்கு விசுவாசமான குடிமகளாக காண்பித்துவிட்டு இரவில் தன்னிடமிருந்த வேதாகமத்தை திறந்து முற்றிலும் வேறுபட்ட உலகத்திற்குள் நுழைந்து விடுகிறாள். சுவிசேஷங்களில் இயேசுவின் அற்புதங்கள் அவளை மிகவும் கவர்ந்தன. பேதுரு, மகதலேனா மரியாள், யோவான் போன்றோர் இயேசுவின் மேல் வைத்திருந்த அன்பு அவளை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது.
இப்படி நாட்கள் வாரங்களாகி மாதங்களாயின. இப்பொழுது மின்யேயாம் இயேசுவின் உண்மை விசுவாசியாகவே மாறிவிட்டாள். ஒரு நாள் யோவான் சுவிசேஷத்தை படித்துக் கொண்டிருக்கிறாள். அப்போது,
சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். இயேசுவே, நீங்கள் தேவகுமாரன் என்று நம்புகிறேன். எனக்காக உம் உயிரே கொடுத்தீர் என்பதை முழு நிச்சயமாக விசுவாசிக்கிறேன். என் வாழ்நாளெல்லாம் உமக்கு சாட்சியாக நிற்க என்னை ஒப்பு கொடுக்கிறேன். நீர் உம்மை எனக்கு வெளிப்படுத்தும்.
மகளே, நான் உன்னை ஒரு சிறப்பு காரியத்திற்காக அழைத்திருக்கிறேன். உன் விசுவாசம் சோதிக்கப்படும், ஆனால் பயப்படாதே. கடைசி வரை நான் உன்னுடன் இருப்பேன்.
ஏசப்பா, எந்த சூழ்நிலையானாலும் நீர் என்னோடு இருந்தால் எனக்கு அதுவே போதும். நான் உம்மை மிகவும் நேசிக்கிறேன்.
இயேசு தன்னிடம் பேசிய வார்த்தைகளில் அவள் மனம் மகிழ்ச்சி கொண்டிருந்தாலும் அவள் விசுவாசம் சோதிக்கப்படும் என்பதை குறித்த பயமும் அவள் உள்ளத்திலே காணப்பட்டது. அந்த சோதனைக்கான நாளும் வந்தது. மின்யேயாம் சற்றும் எதிர்பார்க்காத இடத்திலிருந்து அந்த ஆபத்து வந்தது. அது ஒரு ஞாயிற்றுக்கிழமை காலை. அதற்கு முந்தைய இரவில்தான் அப்போஸ்தல நடவடிக்கைகளில் ஆரம்ப கால கிறிஸ்தவர்கள் மகிழ்ச்சியுடன் துன்புறுத்தல்களை எதிர்கொண்டதை படித்தபோது அது அவளை மிகவும் ஈர்த்தது. ஆனால் அது இவ்வளவு சீக்கிரமாக தன் நிஜ வாழ்க்கையில் வந்துவிடும் என்பதை மின்யேயாம் சற்றும் எதிர்பார்க்கவில்லை. அவளுடைய ஒன்றுவிட்ட சகோதரி லிமின்கோ அரசின் பாதுகாப்புத் துறையில் பணி செய்கிறாள். அவள் மின்யயாமை காண வருகை.
ஹலோ மின்மயம், எப்படி இருக்க?
நல்லா இருக்கே. எந்த தகவலும் இல்லாமல் திடீர்னு வந்திருக்க?
அரசு வேலையாக இந்த பக்கம் வந்தேன், அதான் அப்படியே உன்னை பார்த்து விட்டு செல்லலாம்னு.
ஓ சரி சரி, நான் உனக்கு காஃபி எடுத்துகிட்டு வரேன்.
சமீப காலமாக நான் உன்னை கவனிச்சுட்டே தான் வரேன். உன் அண்டை வீட்டார் கூட நீ வித்தியாசமாக இருப்பதாக கருத்து தெரிவித்தனர். ஏன் நீ மிகவும் அமைதியாக இருக்க? சமூக நடவடிக்கையை கூட நீ ஈடுபடுவதில்லை.
அது அது ஒன்றும் இல்லை, வேலை காரணமாக நான் மிகவும் சோர்வாக இருக்கேன், அவ்வளோதான்.
இரவு முழுவதும் நீ நிறைய படிக்கிறாய் என்று கேள்விப்பட்டேன். இரவு நேரங்களில் உன் விளக்கு எரிந்து கொண்டு இருக்கிறது என்று அறிந்தேன்.
இல்லை இல்லை, நான் கட்சி கையேடுகளை படிக்கிறேன்.
அப்படியா? அப்போ இது என்ன?
இது ஒரு பைபிள்.
இதற்கு என்ன அர்த்தம் என்று உனக்கு தெரியுமா? ஹலோ, நான் லொக்கேஷன் அனுப்பியிருக்கேன், வாங்க.
நீ தேச துரோக புத்தகத்தை வைத்ததற்காக உன்னை நாங்கள் கைது செய்கிறோம்.
கைகள் முதுகுக்கு பின்னால் கட்டப்பட்டு ஒரு குற்றவாளியைப் போல் மின்யேயாம் அழைத்து செல்லப்படுகிறாள். தன் வீட்டிலிருந்து இழுத்துச் செல்லப்பட்ட மின்யேயாம் இறுதியில் குவான் டி சோ 14 கேச்சான் என்ற மிக மோசமான பயங்கரமான சிறையில் அடைக்கப்படுகிறாள். உலகத்திலே உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்ற வசனம் அடிக்கடி மின்யயாமின் கண்முன் வந்து சென்றது.
Minyeam, உன் உறவினர் லெமிங்கு பல மாதங்களாக உன்னை கண்காணித்து வந்தாள். ஒவ்வொரு அசைவும், உன் நடத்தையில் தெரியும் ஒவ்வொரு மாற்றமும், உன் அறையில் உள்ள ஒவ்வொரு கடைசி வெளிச்சமும் அரசு பாதுகாப்புத் துறையினரால் கண்காணிக்கப்பட்டது.
சரி, அந்த பைபிளை உனக்கு கொடுத்தது யாரு? உன் கூட யாரெல்லாம் தொடர்பில் இருக்குது சொல்லு. அந்த மூட நம்பிக்கையை நீ திறந்து ஒரு ஆவணத்தில் கையெழுத்து போட்டேன்னா நாங்கள் உங்களை விட்டுறோம். ரொம்ப ஈஸி. சீக்கிரம்.
எனக்கு எந்த கிறிஸ்தவனையும் தெரியாது. என்னுடைய அரிசி பையிலிருந்து தான் இந்த பைபிள் எனக்கு கிடைச்சது.
ஓ, அப்படி. அரிசி பொதியில் பைபிள் பறந்து வந்து உட்கார்ந்ததோ? கதை சொல்றியா எனக்கு? இங்கே பாரு, கிறிஸ்தவர்களுக்கு ரகசிய நெட்வொர்க் இருக்குது, அது உனக்கும் தெரியும். ஒன்று நீ பேசு, இல்லைன்னா நான் உன்னை பேச வைப்பேன்.
இவளை கூட்டிகிட்டு போய் ஸ்பெஷலாக கவனிங்க.
ஒரு சிறிய ஈரமான துர்நாற்றம் நிறைந்த அறைக்குள் Minyeam தள்ளப்பட்டாள். ஒரு நாளைக்கு ஒருவேளை உணவு மட்டுமே அவளுக்கு அளிக்கப்பட்டது. அதுவும் ஒரு பாத்திரத்தில் மந்தமான கலங்கிய நீருடன் சில அரிசி பருக்கைகள் மட்டுமே காணப்பட்டன. அது அவளை உயிருடன் வைத்திருக்க மட்டுமே உதவியது. சில வாரங்களிலேயே Minyeam மிகவும் மெலிந்து போனாள்.
தேச துரோகி, எழுந்திரு. உண்மையை சொல்லிடு, நீ விடுதலை ஆயிடலாம்.
வாயை திறந்து சொல்லு, யாரெல்லாம் உன் கூட இருக்காங்கன்னு.
சொல்லு. அந்த மூட நம்பிக்கையை நீ திறந்து ஒரு ஆவணத்தில் கையெழுத்து போட்டேன்னா நாங்கள் உங்களை விட்டுறோம்.
நீதியின் நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. இயேசுவே, இது உம்மை பின்பற்றியதற்கான விலை என்றால் அதை நான் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்கிறேன். அவர்கள் என்னை எவ்வளோ சித்திரவதை செய்தாலும் உம்மை மறுதலிக்காமல் இருக்க என்னை காத்து கொள்ளும்.
எத்தனை கொடூரங்களை அனுபவித்த போதும் மின்யேயாம் தன் விசுவாசத்தில் உறுதியாக நின்றாள். ஆகவே காவலர்கள் அடுத்த கட்ட முயற்சியில் இறங்கினார்கள். மின்யேயாமின் பெற்றோரை சிறையில் அடைத்து உபத்திரவப்படுத்துகிறார்கள்.
எங்கள் மகள் மதத்தை பற்றி எதுவும் சொல்லவில்லை. நாங்கள் நல்ல குடிமக்கள். தயவாக எங்களை விட்டுவிடுங்கள். ஆ அப்பா, ஐயோ, அப்பா, அப்பா, ஆ, ஐயோ, ஆ, அப்பா, ஐயோ, அப்பா, அப்பா, ஆ, ஐயோ, ஆ, அப்பா, ஐயோ, அப்பா, அப்பா, ஆ, ஐயோ, ஆ, அப்பா, ஐயோ, அப்பா, அப்பா, ஆ, ஐயோ.
இயேசுவே, இது என் அம்மா அப்பாவின் சத்தம் அல்லவா? என் நிமித்தம் அவர்களையும் சித்திரவதை செய்கிறார்களே. நான் இப்போ என்ன செய்வேன்? நான் இப்போ சத்தம் போட்டு அழுதா அவர்களை இன்னும் கொடுமைப்படுத்துவாங்களே. என் தகப்பனையும் தாயையும் என்னை பார்க்கிலும் அதிகமாய் நேசிக்கிறவன் எனக்கு பாத்திரங்களா என்று சொன்னீரே. உம்மை நான் மறுதலிக்காமல் இருக்க என்னை காத்து கொள்ளும், ப்ளீஸ்.
இப்படி உடல் அளவிலும் மனதளவிலும் சித்திரவதை செய்யப்பட்டு முற்றிலும் உருவழிந்தவளாக மாறின போதிலும் கூட இயேசுவின் அன்பு அவள் இருதயத்தை நிரப்பியிருந்தது. இந்நிலையில் பல மாத சித்திரவதைகளுக்கு பின் அடுத்த கட்ட விசாரணைக்காக அழைத்துச் செல்லப்படுகிறாள் மின்யேயாம். இந்த முறை உயர் பதவியில் இருக்கும் அதிகாரி ஒருவர் அவளை விசாரிக்கிறார்.
உட்காரு மின்யேயாம். 7 மாதங்களாக கடுமையான விசாரணை. ஆனால் நீ உன் கிறிஸ்தவ கூட்டாளிகள் பெயர்களை இன்னும் சொல்லலையே. மற்ற கிறிஸ்தவர்கள் பற்றி எனக்கு கவலை இல்லை, ஆனால் உன் கதை கொஞ்சம் வித்தியாசம்தான். தேசமெங்கும் உன் கதை பிரபலமாயிடுச்சு. பைபிளை கண்டுபிடித்து கிறிஸ்தவ மதத்திற்கு மாறிய பெண் என்று நாடு முழுவதும் வதந்தி பரவி உள்ளது. நீ ஒரு தியாகி ஆகலான்னு பார்க்குறியா? இங்கே பார், நீ வெளியே போகிறதுக்கு ஒரே ஒரு வழிதான். இயேசு கிறிஸ்து ஒரு பொய், உண்மையான கடவுள் நம் நித்திய தலைவர் தான் அப்படின்னு சொல்லி இந்த ஆவணத்தில் நீ கையெழுத்து போடணும்.
நான் இதில் கையெழுத்திட முடியாது.
இல்லை, நீ கையெழுத்து போடுவ. ஏன்னா இப்போ கையெழுத்து போடலைன்னு வச்சுக்கோ, சாக போகிறது நீ மட்டும் இல்லை, உன் குடும்பம், உன் உறவினர்கள், உன் நண்பர்கள், உன் கூட பழகின எல்லாருமே உன் கண்ணு முன்னாலேயே தூக்கில் போடுவோம். உனக்கு 5 நிமிஷம் தரேன், அதுக்குள்ளே முடிவெடுத்துக்கோ.
இயேசுவே, நான் உம்மை நேசிக்கிறேன். எந்த பாடுகளையும் உமக்காக சகித்துக் கொள்கிறேன். ஆனா என் குடும்பம், நண்பர்கள், உறவினர்கள், இவர்களை நான் என்ன செய்யட்டும்?
உனக்கு நேரம் முடிஞ்சிச்சு, இப்போ முடிவெடு. இல்லைன்னா நாளைக்கு மரண தண்டனையை தொடங்குவோம். நானே உனக்காக படித்து காட்டுறேன். இயேசு கிறிஸ்து ஒரு பொய். அது நம் நாட்டு எதிரிகளால் உருவாக்கப்பட்ட பொய் என்பதை ஒத்துக்கொள்கிறேன். <laughs> உடனேலாம் உன்னை வெளியே விட முடியாது. அது மக்களுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தும். இன்னும் சில மாதங்களில் நீ வெளியே வந்துடலாம்.
காவலர்கள் மின்யயாமை திரும்ப அறைக்கு அழைத்து செல்லுகின்றனர். அவள் இப்போது இருக்கிற அறை சற்று வித்தியாசமாக நல்ல சூழலை உடையதாக இருந்தது. ஆனால் அவை ஒன்றும் அவள் ஆத்துமாவில் இருந்த வலியை மாற்ற முடியவில்லை.
நிபந்தனையின்றி என்னை நேசித்த உம்மை நான் காட்டி கொடுத்துட்டேன். என்னை மன்னியுங்க. என் குடும்பத்தை காப்பாற்ற உங்களை காட்டி கொடுத்துட்டேன்.
இரவு முழுவதும் மிகுந்த குற்ற உணர்வில் மின்யயாம் அழுகிறாள். அவளால் உறங்க முடியவில்லை. அவளது சமாதானம் எல்லாம் போய் குற்றுயிராக இனி தனக்கொரு வாய்ப்பு கிடைக்குமா என்று கதறி துடிக்கிறாள். இப்போது அவளுக்கு நல்ல உணவு கொடுக்கப்பட்டும் கூட அவளால் அதை சாப்பிட முடியவில்லை. அவள் வயிறும் மனதும் எல்லாவற்றையும் நிராகரித்தது. மிகுந்த சோர்வில் கண்ணயருகிறாள். அப்போது,
Minyeam, Minyeam, நான் உன் இரட்சகர்.
இயேசுவே, என்னை மன்னிச்சிருங்க. நான் உங்களை காட்டி கொடுத்துட்டேன்.
Minyeam, பயப்படாதே, நான் உன்னை கைவிட மாட்டேன்.
ஆனா நான் உங்களை பொய் என்று சொல்லி அந்த ஆவணத்தில் கையெழுத்து போட்டேனே.
பயப்படாதே மகளே, நீ எதிர்கொண்ட அழுத்தம் எனக்கு புரியவில்லை என்று நினைக்கிறாயா? பேதுரு ஒரே இரவிலே என்னை மறுதலித்தான். என் உயிர்த்தெழுதலுக்கு பின் நான் அவனை முழுவதுமாக மீட்டுக்கொண்டேன்.
ஆனா நான் உங்க சத்தியத்தையும் அன்பையும் அறிந்த பிறகு மறுதளித்துட்டேனே.
மகளே, என் அன்பு உன் பலத்தை பொறுத்ததல்ல, என் கிருபை உன் சகிப்புத்தன்மையை பொறுத்ததல்ல. நான் உன்னை மிகவும் நேசிக்கிறேன். நீ கையெழுத்திட்ட அந்த ஆவணத்துக்கு என் ராஜ்யத்தில் எந்த அதிகாரமும் இல்லை. தீவிர அழுத்தத்தின் கீழ் எழுதப்பட்ட அந்த வார்த்தைகள் உன் இருதயத்தில் உள்ள என் அன்பை ரத்து செய்துவிட முடியாது. மறுதளித்த பேதுருவை நான் அனுப்பினது போல உன்னையும் அனுப்புகிறேன். என் ஆடுகளை மேய்க்க, உன் சகோதரர்களை பலப்படுத்த நீ புறப்பட்டு போ.
சரி, இங்கேருந்து நான் எப்படி தப்பிக்க முடியும்?
என்னை நம்பு, நான் அதையெல்லாம் பார்த்துக் கொள்கிறேன்.
இப்படி இயேசு அவளோடு பேசி அவளை தேற்றியதிலிருந்து அவள் மனம் லெகுவானது. பல நாட்களுக்கு பிறகு Minyeam அமைதியாக தூங்கினாள். குற்ற உணர்ச்சி இருந்த இடத்தில் மிகுந்த சமாதானம் உண்டானது. காவலர்கள் அவளிடம் இருந்த மாற்றத்தை கண்டனர். ஆனால் அது ஆவணத்தில் கையெழுத்திட்டு அவள் விடுதலையடையப் போவதால் அப்படி இருப்பதாக அவர்கள் நினைத்தனர்.
இன்னும் கொஞ்ச நேரத்தில் பியாங்கியாங்கிற்கு திரும்ப போக போகிறோம். அங்கே ஒரு செய்தியாளர் சந்திப்பு. நீ எப்படி பொய்யிலிருந்து உண்மைக்கு திரும்பினையோ உன் கதையை சொல்லணும். புறப்படு, சீக்கிரம் போ. முகத்தை தொடச்சிக்கோ, சிரித்து கொண்டே வா.
10 மாதங்களுக்கு பின்பு Minyeam வெளி உலகை காண்கிறாள். செய்தியாளர் சந்திப்பு பியாங்கியாங்கில் உள்ள ஒரு பெரிய அரங்கில் நடைபெற்றது. அரசு பத்திரிகையாளர்கள், அதிகாரிகள், தொலைக்காட்சி கேமராக்களால் அந்த அரங்கம் நிரம்பியிருந்தது. நாடு முழுவதும் நேரலை ஒளிபரப்பு செய்யப்பட்டிருந்தது.
இப்பொழுது நம் நடுவில் Minyeam தன் தவறை உணர்ந்து மனம் மாறியதை குறித்து உங்களோடு பேசுவார்.
மகத்தான தேசத்தின் குடிமக்களே, என் தவறை உணர்ந்து மனமாறியதை பற்றி உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். பல மாதங்களாக ஒரு பைபிளை வைத்திருக்கிறதற்காக சிறையில் சித்திரவதை செய்யப்பட்டேன், அடிக்கப்பட்டேன். உணவு மற்றும் தூக்கம் மறுக்கப்பட்டது. இயேசு கிறிஸ்துவை பொய்யென்று கூறி ஒரு ஆவணத்தில் கையெழுத்திட கட்டாயப்படுத்தப்பட்டேன். அந்த ஆவணத்தில் நான் கையெழுத்திட்ட பிறகும் நான் கடவுளை காட்டி கொடுத்த போதும் இயேசு கிறிஸ்து என் அறையில் என்னை சந்தித்து நான் உன்னை கைவிட மாட்டேன் என்று சொன்னார்.
கேமரா ஆஃப் பண்ணு.
இயேசுவின் அன்பு எல்லாவற்றையும் விட பெரியது, ஆழமானது. அவர் உங்களுக்காக எனக்காக மரித்தார். இது உண்மை. இயேசுவே உண்மையான தெய்வம்.
என்னை பின்தொடர்ந்து வா, எங்கேயும் பார்க்காதே. நானும் ஒரு கிறிஸ்தவள் தான். இந்த மாதிரி சாட்சி அளிக்க ஒருவரை எழுப்பும் என்று பல வருடங்களாக நான் இயேசுவிடம் ஜெபித்து வருகிறேன். உன்னை நாட்டிலிருந்து வெளியேற்ற அனைத்து தொடர்புகளும் எனக்குள்ள. அடுத்த 24 மணி நேரத்தில் கிறிஸ்தவ ரகசிய அமைப்பு மூலம் உன்னை தென்கொரியாவில் சேர்த்து விடுகிறேன். உன் சாட்சியை உலகிற்கு சொல்.
பேதுருவை அனுப்பினது போல நான் உன்னை அனுப்புகிறேன், நீ மற்றவர்களுக்கு சாட்சியாக இரு என்று இயேசு தன்னோடு சொன்ன வசனங்களை மின்யேயாம் நினைக்கிறாள். அடுத்த ஞாயிற்றுக்கிழமை தென்கொரியாவில் உள்ள ஒரு சபையில் தன் சாட்சியை பகிர அவளுக்கு நேரம் ஒதுக்கப்பட்டது.
அன்பு சபையோரே, இவ்வளவு நேரம் என் சாட்சியை கேட்டீர்கள். உங்களையெல்லாம் சந்திப்பேன் என்று நான் சற்றும் நினைக்கவில்லை. இது தேவனின் அநாதி தீர்மானம். அவருடைய மிகுந்த கிருபையினால் எனக்கு ஏற்பட்ட எல்லா பாடுகளையும் சகிக்க அவரே உதவினார். நீங்கள் இங்கு மிக சுதந்திரமாக ஆராதனையில் கூடுகிறீர்கள். உங்கள் ஒவ்வொருவர் கையிலும் அழகழகான வேத புத்தகங்கள் உள்ளன. நீங்கள் மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த இயேசுவை நீங்கள் அதிகம் நேசியுங்கள். உங்கள் கைகளில் உள்ள வேதத்தை நேசித்து அதிக நேரம் அதனோட செலவிடுங்கள். உண்மையாகவே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அப்படியே உங்கள் ஜெபங்களில் என் நாட்டு சகோதரர்களையும் நினையுங்கள். அவர்கள் நாம் கண்ட இயேசுவை காணட்டும், ஒளியை அடையட்டும்.
சிறு வயதிலிருந்தே நம்மை போல் வசனம் கேட்கவில்லை. வேத புத்தகத்தை கற்றுக்கொள்ள ஞாயிறு பள்ளியும் இல்லை, ஆராதனைகளும் இல்லை. கிறிஸ்துவண்டை நடத்த ஆசிரியரும் இல்லை, போதகரும் இல்லை. கிறிஸ்து பிறந்து 2025 ஆண்டுகளாகியும் இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கப்பட்டு அவருடைய ஒளியை அடைய முடியாமல் தவிக்கும் பல ஆயிரக்கணக்கான மக்கள் வாழும் இவ்வுலகில் உனக்கும் எனக்கும் மிகுந்த தேவ கிருபை தாராளமாய் வெளிப்பட்டதால் எந்த விலைக்கிரயமும் செலுத்தாமல் இத்தனை பெரும்பாக்கியத்திற்கு பங்குள்ளவர்களானோம்.
ஆயிரக்கணக்கான மிஷனரிகள், ஊழியர்கள் தங்கள் உயிரை துச்சமாய் கருதி சுவிசேஷத்தை அறிவிக்க பாடுபட்டதால் இருளில் இருந்த இந்தியா இன்றைக்கு இத்தனை லட்சம் கிறிஸ்தவர்களால் நிரம்பியிருக்கிறது. சீகன் பால்க் முதல் பல வெளிநாட்டு மிஷனரிகளின் கடின உழைப்பாலும் தியாகத்தாலும் இன்றைக்கு தமிழ், ஆங்கிலம், மலையாளம் என பல மொழிகளில் அழகழகான வேத புத்தகங்கள் நமது வீட்டையும் சபையையும் அலங்கரித்துள்ளன. அவைகள் நம் இருதயத்தையும் அலங்கரிக்க ஒப்புக் கொடுப்போம். அதே நேரத்தில் இதுபோன்ற பாக்கியங்கள் கிடைக்காத அந்த நாட்டு மக்களையும் நம் ஜெபங்களில் நினைப்பது ஒரு கிறிஸ்தவராக நமது கடமையே. கர்த்தரை தெய்வமாக கொண்ட ஜனம் பாக்கியமுள்ளதே. கர்த்தர் நம்மை ஆசிர்வதிப்பாராக. ஆமேன்.